விருட்சகம். நான்காம் இடத்தில் சனி, நல்ல விரயங்கள் இனி. விருட்சக ராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் 20/12/2023 அன்று நான்காம் இடத்திற்கு வருகிறார். இதை அர்த்தாஷ்டம சனி என்று சொல்வார்கள். உங்கள் ராசியை பொறுத்தவரை சகோதர சகாயஸ்தானத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சனி. அவர் தன் சொந்த வீடான கும்பத்தில் சஞ்சரிப்பது யோகம்தான். தொழில் வளர்ச்சி பெருகும், பொருளாதார நிலை உயரும், தேவைக்கேற்ற பணம் வரும். டிசம்பர் 20ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு சனி வரப்போகிறார். பலம் பெற்று தன் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கப் போகும் சனியால் நன்மைகளே உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியில் ஓரளவு ஆதாயம் கிடைக்கும். கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். தொழில் புரிபவர்கள் மாற்று இனத்தவரால் லாபம் காணலாம். இடமாற்றம், வீடு மாற்றம் நன்மை தரும். சனியின் பார்வை பலன்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியின் பார்வை உங்கள் ராசியில் மட்டுமில்லாமல் 6, 10 இடங்களிலும் பதிகின்றது. எனவே பொருளாதாரத்தில் தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட சிலருக்கு ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இடமாற்றம், வீடு மாற்றம் அல்லாமல் உத்தியோக மாற்றமும் கூட வரலாம். சனியின் பார்வை 6ஆம் இடத்தில் பதிவதால் ஜீவஸ்தானம் புண்ணியமடைகின்றது. உங்கள் ஜாதகத்திற்கு யோகம் தரும் கிரகமாக சனி பகவான் விளங்குவதால் கவலைப்பட வேண்டியதில்லை. செல்வ நிலை திருப்தி தரும். முன்னோர்கள் கட்டி வைத்த சிதிலமடைந்த கோவில்களை பழுது பார்த்து உங்கள் பெயர் நிலைக்கும் விதத்தில் செயல்படுவீர்கள். சனியின் பார்வை 10ஆம் இடத்தில் பதிவதால் முத்தான தொழில்கள் வாய்க்கும் யோகமுண்டு. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். எதிரிகளின் பலம் குறையும். லாபத்தை வரவழைக்கும் விதத்தில் கையாள நண்பர்களும் மாற்று இனத்தவரும் உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் மனதில் இடம் பிடிப்பீர்கள். வீடு, வாகனம் வாங்க கேட்ட சலுகைகள், உதவிகளும் கிடைக்கும். சனியின் பாதச்சார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது 20/12/2023 முதல் 21/2/2024 வரை வீடு வாங்கும் யோகம் வந்து சேரும். வெகு நாட்களாக எதிர்பார்த்து வந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக முடியும். பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று நினைப்பீர்கள். ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது 22/2/2024 முதல் 14/3/2025 வரை பிள்ளைகள் வழியில் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். தொழில் வெற்றி நடை போடும். மங்கள ஓசை மனையில் கேட்பது மட்டுமில்லாமல் மழலையின் ஓசை கேட்கவும் வாய்ப்பு உண்டு. கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் உண்டு. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களும் ஆடம்பர பொருட்களும் வாங்கி மகிழும் வாய்ப்பு உண்டு. குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது 15/3/2025 முதல் 6/3/2026 வரை. இக்காலம் ஒரு பொற்காலமாகும். எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தீர்களோ அதை அந்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். குடும்ப முன்னேற்றம் கூடும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்களாலும் உடன் இருப்பவர்களாலும் நன்மை கிடைக்கும். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாகவும் வெளிநாடு சென்று பணிபுரிவது சம்பந்தமாகவும் எடுத்த முயற்சிகள் பலன் தரும். பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். குரு பெயர்ச்சி காலம். சனி பெயர்ச்சி காலத்தில் 2 முறை குரு பெயர்ச்சி நிகழ்கின்றது. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கு குரு செல்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது அதன் நேர்பார்வை உங்கள் ராசியில் பதிவது யோகம்தான். தொட்டது துலங்கும். தொழில் வளம் சிறக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் ஆதாயம் கிடைக்கும் நேரம் இது. மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது சுப விரயங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் உருவாகலாம். கூட்டு முயற்சியிலிருந்து விடுபட நேரிடும். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா என்று சிந்திப்பீர்கள். கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். நம்பிக்கைக்குரியவர்கள் நல்ல தகவல்களை கொடுப்பார்கள். ராகு கேது பெயர்ச்சி காலம். 26/4/2025 கும்பராசியில் ராகுவும் சிம்மராசியில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். இதன் விளைவாக புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் யாவற்றிலும் வெற்றி கிட்டும். முன்னேற்ற பாதையில் முட்டுக்கட்டையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பணியாளர்களின் தொல்லை அகலும். பிள்ளைகள் வழியில் வேலை கிடைத்து உதிரி வருமானங்கள் வந்து சேரும். ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துவதன் மூலம் ஆரோக்கியம் சீராக வழிபிறக்கும். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல காரியங்களை முடித்துக் கொடுப்பார்கள். வெற்றி பெற வைக்கும் வழிபாடு. சதுர்த்தி விரதமிருந்து ஆனைமுகப் பெருமானை வழிபட்டு வருவது நல்லது. சிறப்பு வழிபாடாக தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள வராகி அம்மனை யோக பலம் வாய்ந்த நாளில் சென்று வழிபட்டு வந்தால் வளர்ச்சியும் அதிகரிக்கும், யோக வாய்ப்புகளும் வந்து சேரும். சனியின் வக்ர காலம் 19/6/2024 முதல் 4/11/2024 வரை மற்றும் 2/7/2025 முதல் 18/11/2025 வரை என்று 2 முறை சனி வக்ரம் பெறுகிறார். இதன் விளைவாக வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். உடன்பிறப்புகளின் இல்லங்களில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் ஆதரவு உண்டு. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சியின் விளைவாக வரவுக்கேற்ற செலவுகள் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. தன்னம்பிக்கையும் தைரியமும் அயராத உழைப்பும் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். உடன்பிறப்புகளை அனுசரித்து செல்வது நல்லது.
கணவன் மனைவிக்குள் உறவு பலம் பெற விட்டு கொடுத்து செல்வது உத்தமம். கடன் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க சிக்கனத்தை கையாள முயற்சி எடுப்பீர்கள். பணிபுரியும் பெண்களுக்கு வேலை பளு கூடும். சக பணியாளர்களால் அடிக்கடி தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம்.